ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமாக மசால் போட்டு இந்த மாதிரி பன்னீர் கிரேவி செஞ்சு பாருங்கள். ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பன்னீர் எடுத்து சின்னதாக வெட்டியிருக்கேன். அப்புறமா ஒரு குடமிளகாயும் நல்லா அந்த பன்னீருக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி வெட்டி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக வெட்டாமல் பெரிய சைஸாகவே வெட்டிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இல்லை எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுடலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா வறுத்துருவோம். நல்லா இந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், வதக்கி தனியாக எடுத்தாச்சு. இதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பட்டர் வந்து எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குன்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுவோம். நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு கூடவே மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு, ஒரு கிண்ணம் ஒரு பவுல் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற பன்னீரும் வெங்காயம்லாம் சேர்த்துடலாம். அடுத்து உப்பு சரி பார்த்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். பன்னீர் பாருங்க, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட லைட்டாக கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக சாஃப்ட் சப்பாத்தி பாருங்கள், ஒரு விரலே பிச்சிடலாம் அந்த மாதிரி சப்பாத்தியும் ஒரு பன்னீர் கிரேவியும் ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மெத்தடில் ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமாக மசால் போட்டு இந்த மாதிரி பன்னீர் கிரேவி செஞ்சு பாருங்கள்.